எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது
நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஒரு குயிக் மீலுன்னு சொல்லலாம். பசிக்கே பசிக்காது நைட்டு. ரொம்ப சூப்பரான ஒரு எக் ஆம்லேட், அதுவும் வெஜிடபிள் மட்டும் போட்டு அட்டகாசமாக செய்ய போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம்.
வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
வெஜிடபிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோஸ் தான் இன்றைக்கி வச்சு செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதை ஹீட் பண்ணிக்கோங்க நல்லா. இப்போது நான் வந்து கோஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது ஒருத்தருக்கு சமைக்கிறதுக்கு உண்டான அளவு. இது எண்ணெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மீடியமாக அடுப்பை வச்சுட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி மீடியமாக குக் பண்ணிக்கோங்க, அதிகமாக வேக வைக்கக்கூடாது. காரத்துக்கு மிளகு தூள் வந்து கால் டீஸ்பூனில் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு நம்ம தேவைப்படுற உப்பு சேர்த்துக்கலாம். எப்போதுமே எக்குக்கு கம்மியாக தான் உப்பு போடணும், அதிகமாக சமையலுக்கு போடுற மாதிரி போட்டுறாதீங்க, கரைக்கும். இது வந்து கறி மசாலா. நான் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ போட்டிருக்கேன், கறி மசாலா எப்படி செய்கிறது, நான் அதை வச்சு நான் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன்னு சொன்னேன். அதுதான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். இந்த கறி மசாலா போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அதோட ஆர்கேனோ வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஹெர்புன்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக வாசனையாக இருக்கும். மிக்ஸ்டு ஹெர்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப சத்து. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இந்த மாதிரி கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெஜிடபிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து அதிகமாக குக் ஆகக்கூடாது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு அரை வேக்காடு தான் வெந்திருக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இதை குக் பண்ணணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கேபேஜ் மட்டும்தான் போட்டால் நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்கு வந்து ஒரு மூணு எக்கு சேர்க்க போகிறேன். ஒரு எக்கு ஃபுல்லாகவும் ரெண்டு எக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் மட்டும் சேர்க்க போகிறேன். நீங்கள் ஃபுல்லாக வந்து சேர்க்குறீங்க அப்படின்னா ரெண்டு எக்கு முழுசாகவே ஊற்றி நீங்கள் செய்யலாம், ரெண்டு எக்கு போதும். இப்போது நான் மூணு எக்கு நான் வந்து சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். நான் வந்து கறி மசாலாவில் காரமெல்லாம் சேர்த்துருக்கேன், அதனால தான் வந்து நான் பெப்பர் பவுடர் ரொம்ப கம்மியாக போடுறேன். கறி மசாலா போட்டு இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ மூணு எக்குமே நம்ம சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வெஜிடபிள் வதக்கி போட்டிருக்கோம் இல்லையா, வெஜிடபிள் நம்ம போட்டுட்டு நம்ம முட்டையெல்லாம் போட்டோம்னா இந்த மாதிரி ஈஸியாக வந்து மிக்ஸ் ஆயிரும் எக்கு. ரொம்ப நேரம் கலக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தோசைக்கல்லை வந்து நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் மீடியமாக வச்சு. இப்போ கொஞ்சம் வந்து எண்ணெயை வந்து தோசைக்கல்லை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம வந்து எக்கை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து இப்போ பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுட்டேன். இப்போது நம்ம எக்கை வந்து இதில் வந்து சேர்த்துட்டு நல்லா சமமாக வந்து இதை வந்து பரப்பி விடுங்க.
இப்போ நம்ம எக்கை வந்து சமமாக வந்து ஊற்றியாச்சு. ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சிம்லேயே வேகட்டும். நீங்கள் ஓப்பன் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு நம்ம இதே மாதிரி இன்னொன்று தடவை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம குக் பண்ணணும். அடியில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் லைட்டாக இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் தான் இருக்கணும். ஹையாகவே வச்சு வேக விடக்கூடாது, டேஸ்ட்டு வரவே வராது. இப்போது ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு திருப்பி போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட் வந்து பார்த்திங்கன்னா பசிக்கவே பசிக்காது. ரொம்ப டேஸ்டான ஒரு எக் ஆம்லேட் வெஜிடபிள் போட்டது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த கோஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, ஒரு அரை வேக்காடு வேக வச்சு இந்த மாதிரி நம்ம ஆம்லேட் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லலாம் இருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.